யாரு பிரசாந்த் கிஷோரையும் பண்ண சொல்றாங்க, பட் அவர் பண்ணல. இது எவ்வளவு பெரிய அவமானம்! ஒரு அரசியல் வியூகம் அவருக்கு தெரியும்ல, இதுதான் கத்துக்குட்டின்றது விஜய் அவர்களுக்கு தெரியல, அதனால சைனை போட்டாரு. கேப்டனை விட கூட்டம் கூடின ஒரு கூட்டம் இருக்கா? தலைவர் உண்டா? அவருக்கு வாக்களிச்சாங்களா மக்கள்? வடிவேலு வந்து அவரோட கோயில் குலச்சொத்தை அவர் பேருக்கு அபகரிச்சுக்கிட்டாரு அப்படின்னு மக்கள் ஒரு போராட்டமே நடத்தினாங்க.
அன்பு TN Talks 24 நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பாஜகவிலிருந்து நிர்வாகி திருமதி ஜெயமணி அவர்கள். மேம் வணக்கம். மேம், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் வணக்கம்.
தவெக இரண்டாம் ஆண்டு துவக்க விழால ரொம்ப தெளிவா பேசிட்டாரு. ட்விட்டர்ல மட்டும் நீங்க அரசியல் செஞ்சா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தளபதி விஜய் அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு என்ன LKG சண்டை மாதிரி இருந்துச்சு ப்ரோ அப்படின்னு அவர் சொன்னதை பார்த்தேன். அப்ப பார்க்கும்போது அப்ப வந்து நீங்க எல்லாம் எங்க இருக்கீங்க, எங்களோட இளைஞர்கள், எங்க கட்சி தொண்டர்கள்லாம் வந்து குறுக்க மறுக்கா வந்து ஹேஷ்டாக் TVK அப்படின்னு போட்டாங்க அப்படின்றத ரொம்ப பெரிய விதமா சொன்னாரு.
TVK
அதை நாங்க பார்த்தோம் அப்படின்னா, அப்ப இது பால்வாடி, நாங்க LKG பிள்ளைங்க அப்படின்னா நீ பால்வாடி உள்ள நீங்களும் தானே வந்திருக்கீங்க அதுக்குள்ள.
ஆமா. ம்
அப்படி நீங்க வரக்கூடிய கட்டாய சொல் நாங்களும் இருக்கிறோம் தமிழகத்துல அப்படின்னு நீங்க பதிக்கிற உங்க முத்திரையை பதிக்கிறதுக்காக தானே அங்க உள்ள விட்டுருக்கீங்க.
ம்
அப்படிப்பட்ட சண்டையில உங்க தொண்டர்கள்ட்ட நீங்க சொல்லிருக்கணும், யாருமே உள்ள புகுறாதீங்க, உள்ள புகுந்து எந்த ஹேஷ்டாக்கும் போடாதீங்க, அமைதியா இருங்க, களத்துல என்ன நடக்குதுன்னு பொறுமையா பார்ப்போம் அப்படின்னு ஒரு தலைவனா நீங்க சொல்லிருக்கணும். சொல்லல. அப்ப என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னா, நாங்களும் இந்த களத்துல இருக்கோம், உள்ள நாங்களும் இருக்கோம், எங்களை போல ஒரு கட்சி உருவாயிருக்கு அப்படின்ற உங்களோட பிம்பத்தை உருவாக்கணும்னு எல்லாரும் உள்ள உள்ள வந்துட்டு போனீங்க அப்படின்றத நாங்க பாக்குறோம். ரெண்டாவது, அவர் அரசியல் மேடையில வந்து விஜய் பேசுறத பார்க்கும்போது பகிரங்கமா ஒரு அரசியல் தொனியோட ஒரு அழகுற பேசல. அரசியல் பேசுறதுக்கு ஒரு ஆத்மார்த்தமான அறிவும் தெம்பும் திராணியும் இருக்கணும். அதெல்லாம் பேசும்போது யாரையும் நேர்முகமா குறிப்பிட்டு திமுகவை எதிர்த்து பேசணும் அப்படின்னா அண்ணாமலைஜி சொன்ன மாதிரி எங்க ரத்தத்துல இருக்கு அப்படின்ன மாதிரி ரத்தத்துல இருந்த மாதிரி கண்ணீர்னு பேசணும். சும்மா அங்கங்க பிட்ட வச்சு சினிமா படத்துல டைலாக் பேசுற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் நல்லா இல்ல. சின்ன உங்களை திரை வெள்ளித்திரைக்கும் சின்ன திரைக்கும் திரை உலகுக்குமே உங்க சினிமா டைலாக் எடுபடும், ஆனா அரசியலுக்கு அது எடுபடாது. What bro அப்படின்னு நீங்க சொன்ன உடனே மக்கள் ஆரவரிச்சாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. சினிமா திரையரங்குகள் ஆரவரிக்கலாம், அரசியல் மேடைக்கு அது சாத்தியமாகாது. உங்க பேச்சுக்களோ உங்க நடத்தைகளோ எந்த விதமான அரசியல் தொனியும் அதுல இல்ல. பிரசாந்த் கிஷோர் நீங்க மேடை ஏத்திருந்தீங்க, அதனால வந்து ஒரு வியூகம், நம்மளோட அரசியல் வியூகாளர் தொகுப்பாளரை கூட்டிட்டு வந்திருக்கோம், நம்ம மிகப்பெரிய ஆளுமையை மேலே ஏத்திட்டோம் அப்படின்னு உங்க சிந்தையில மிகப்பெரிய ஒரு கருத்து இருந்ததை நாங்க பார்த்தோம். அவர் வந்ததுனால ஒண்ணும் ஆக போறது இல்ல. தமிழகத்துல பீகார்ல இருந்து இங்க வந்து தமிழகத்துல உங்களுக்கு என்ன ஓட்டு வாங்கி கொடுத்துட போறாரா? அவரால என்ன 10-100 வாக்கள் டிவிகேக்கு போடுங்கன்னு மக்கள்கிட்ட பிரச்சாரம் தமிழ்ல எடுத்துரைச்சிட முடியுமா? என்ன செஞ்சிட போறாரு? ஆனாலும் அசிங்கப்பட்ட அந்த ஆட்டோக்காரன் அப்படின்ன மாதிரி இந்த இடத்துல டிவிக்கு அசிங்கப்பட்டதா மிச்சம். ஒரு மேடையில ஒரு நிகழ்ச்சி பார்த்தோம், ஒரு சம்பவத்தை பார்த்தேன். எல்லாரும் கெட் அவுட் அப்படின்றத சைன் பண்ணாங்க. அத வந்து யார பிரசாந்த் கிஷோரையும் பண்ண சொல்றாங்க. பட் அவர் பண்ணல. இது எவ்வளவு பெரிய அவமானம்! ஒரு அரசியல் வியூகம் அவருக்கு தெரியும்ல, இதுதான் கத்துக்குட்டின்றது. விஜய் அவர்களுக்கு தெரியல, அதனால சைனை போட்டாரு. எல்லாமே தெரிஞ்சு வியூகம் அனுமானிக்கிற ஒரு நபர் வந்து போடல. இதுதான் தெளிவு. அரசியல் தெளிவுக்கும் திரை தெளிவுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. விஜயிடம் இருப்பது அரசியல் தெளிவல்ல, திரை தெளிவு, சினிமா தெளிவு. அது இருக்கலாம், வரவேற்கிறோம், நாங்களும் ஆர்ப்பரிக்கிறோம், உங்க 2 மணி நேர படத்தை பார்த்து குதூகலிக்கிறோம், குடும்பத்தோட என்ஜாய் பண்றோம். ஆனா அரசியல்ல உங்களோட களம் சிறிது கூட ஆர்ப்பரிக்கவும் செய்யாது, அளப்பரிக்கவும் செய்யாது, வாழவும் செய்யாது. விஜயகாந்தை விட ஒரு தலைவர் வேணும். விஜயகாந்தை காட்டிலும் ஒரு கூட்டம் கூட்ட முடியும். விஜயகாந்தை விடையா ஒரு தனி மனித நபர் வந்து ஒரு நிறைய நலத்திட்டங்களை செஞ்சிட முடியும். மக்களுக்காக வாழ்ந்த தலைவன் அவரே அவ்வளவு ஒரு அன்னதான பிரபு மாதிரி அன்னதானங்களை வழங்கி எந்த ஏழைப்பட்ட மக்கள் வாழ்வழிச்சு உணவளிச்ச ஒரு மாபெரும் தலைவர். அவரே எதிர்கட்சியில உட்காராம இன்னைக்கு நிலைமைக்கு அவரோட கட்சி வாழல. பாவம், எங்க இருக்காங்க அப்படின்றது தெரியாம போயிட்டாங்க. திரை உலகு வேற, அரசியல் உலகு வேற. அரசியல் அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமை வேணும். குழந்தை அணி வச்சிருக்காரு, அது உண்மைதான். அவர் குழந்தை தான் வச்சுக்க முடியும். குழந்தைகளுக்கு தான் சினிமா ரொம்ப பிடிக்கும், இளைஞர்களுக்கு பிடிக்கும், வரவேற்கிறோம். அதுக்காக மத்த
மேடம் அவர் வந்து ரொம்ப யோஜனையா வந்து நாளைய வாக்காளர்கள் இவங்க 18 வயசு வரும்போது ஓட்டு போடுவாங்கன்னு வச்சிருக்காரு மேடம்.
எம்ஜிஆர் காலகட்டங்கள்ல வந்து அப்படி இருந்தாங்க. திரையுலகினர் தான் சினிமாக்கு, நம்ம திரையுலகில் இருக்கவங்க தான் அரசியல் வாழ்வுக்கு வரணும், ஒருவேளை திரையில இருக்க மாதிரிதான் அவங்களோட நிஜ வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு வாக்களித்ததெல்லாம் ஒரு காலம். அப்படி அது போல எம்ஜிஆர் போல தலைவர் உருவாயிட முடியுமா இனி? கட்டாயம் கிடையாது. இப்ப உள்ள இளைஞர்கள் நிறைய படிச்சவங்க, அறிவு சார்ந்த பிள்ளைகள், அவங்களுக்கு நன்மை எது தீமை எதுன்னு பகுத்தறியக்கூடிய மிகப்பெரிய அறிவு இருக்கு. பெண் பிள்ளைகள் கூட ரொம்ப யோசிச்சு நமக்கு யார் தலைவரா வரணும் அப்படின்னு பெண்கள்லாம் ஓட்டு போட மட்டும்தான் வெளியே வந்த காலங்கள் தவிர்த்து இப்ப எங்க பெண் பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, அழகா யோசிக்கிறாங்க, யார் நமக்கு தலைவர், நமக்கான தலைவர் யார் அப்படின்னு தேர்ந்தெடுத்து வாக்களிக்கிறாங்க. அப்படிப்பட்ட காலத்துல 2026 தான் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு சினிமா துறையா அரசியல் துறையான்னு முடிவெடுக்கும்.
மேடம் அவர் வந்து பாசிசம் பாயசம் எல்லாம் சொல்லிட்டாரு. போன முறையும் மாநாட்டுலயும் சொன்னாரு, இந்த துவக்க விழாலையும் சொன்னாரு. நீங்க சொல்லுங்க, யாரு பாசிசம் யாரு பாயசம்?
பாசிசம் வெர்சஸ் பாயாசம் அப்படின்னு காமெடி வடிவேலு நடிகர் வந்து திமுக வேற போயிட்டார் இல்லையா? ஒரு மேடையில உட்கார வைக்கிறதுக்கு வேற யாரும் திமுக ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு காமெடி நடிகர் யாரும் இல்ல. சோ அந்த நிகழ்ச்சி அவரே அரங்கேற்றிட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல பாயாசம் வெர்சஸ் அதெல்லாம் பாசிசம் சொல்றதுக்கு என்ன இருக்கு? எப்படி சொல்ல முடியும்? ஒரு தேசிய கட்சிக்கும் மாநில கட்சிக்கும் நடக்கிற ஒரு போராட்டம், அதுக்குள்ள சுண்டலி மாதிரி உள்ள வந்து குறுக்க மறுக்க அதுக்கு நான் கருத்து தெரிவிப்பேன் அப்படின்னா எப்படி சாத்தியமாகும்?
அவர் சொன்ன வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை கவனிச்சேன். 2026 நாங்க தான் பிரதான எதிர்கட்சி அப்படின்னு. கட்சி ஆரம்பித்த ஓராண்டுல ஒரு அரசியல் ஆளுமையாவோ அரசியல் தெளிவு தெரிஞ்ச ஒரு நபரோ இப்படி கட்டாயம் பேச வாய்ப்பே இல்லை. எப்படி பேச முடியும்? ரெண்டாவது இது எதிர்கட்சியா நாங்க தான் பிரதான எதிர்கட்சியா சட்டசபையில உட்காருவோம்னு சொல்றதுக்கு மக்களோட கருத்து கணிப்பு ரொம்ப முக்கியம், அவங்களோட வாக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கு மேல நமக்கு அரசியல் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா? இப்பதான் அரசியல் களம் பதிச்சிருக்கீங்க. அப்ப இப்ப ஏன் இப்படி ஒரு மமதையான பேச்சு, இப்படி ஒரு மேன்மை பாராட்டிக்கிறீங்க அப்படின்னா ஒரு காலத்துல நீங்க உங்க மக்கள் தலைவனா வர முடியுமா? மக்கள் அதை ஏத்துக்குவாங்களா? தாழ்மை பணிவு தான் மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போகும் உங்களை. அதை நீங்க முதல் கத்துக்கோங்க. அரசியல்ல நாங்க தான் ரெண்டாவது இடத்தை பதிப்போம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்க கட்சிகள்லாம் என்ன பண்ணுவாங்க? அவங்க எல்லாம் மக்கள் மனதில் எந்த அளவுக்கு இடம் பெற்றிருக்காங்க? எவ்வளவு பெரிய தலைவர் அண்ணாமலை என்கிற பிம்பத்து முன்னாடி நிக்க முடியுமா? நீங்க ஒரு துண்டு சீட்டுக்கு மாற்று இன்னொரு துண்டு சீட்டு அப்படின்னு நினைக்கும் போது அப்படியே குமுறி போயிடுச்சு. அடடடா, தமிழகத்திற்கு அந்த சோதனையா இது? ஒரு துண்டு சீட்டு இருந்து தப்பிச்சிருவோம்னு நினைக்கும் போது இவர் மாற்ற இன்னொரு துண்டு சீட்டு.
மேடம், ஒரே ஒரு நிமிஷம் இந்த இடத்துல இன்டரப்ட் பண்றதுக்கு நீங்க மன்னிக்கவும். அப்படி அவருக்கு வந்து சேர்ற கும்பல் ஓட்டு போடாமையே அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டினாரு மாநாட்டுல. அந்த இடமே ஸ்தம்பித்து போற அளவுக்கு, அந்த ஹைவேயே ஸ்தம்பித்து போகும் அளவுக்கு ஒரு மாநாட்டை கூட்டினாரு. அவரை நம்பி வராமையா மக்கள் அந்த மாநாட்டை கூட்ட முடியும்? எல்லாமே காசு கொடுத்து.
விஜயகாந்தை விட கூட்டம் கூட்டிட்டாரா என்ன? விஜயகாந்த் கேப்டனை விட கூட்டம் கூடிய கூட்டம் கூடினா ஒரு கூட்டம் இருக்கா? தலைவர் உண்டா? அவருக்கு வாக்களிச்சாங்களா மக்கள்? போய் உட்கார்ந்தாரா? இன்னைக்கு அவரோட மகன் விருதுநகர் தொகுதியில ஒரு சீட் வாங்க முடியாம வீட்டுக்கு வந்துட்டார்ல. மக்கள் தீர்ப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால கணிக்கவே முடியாது. மக்கள்கிட்ட யார் நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க முடியும்? மக்களின் தலைவனா யார் இருக்க முடியும்? எண்மண் எண் மக்கள் யாத்திரையில பார்த்திருப்பீங்க, தலைவர் அண்ணாமலை எவ்வளவு பேர் அமுக்கி எடுத்து கொஞ்சி கொண்டாடினாங்க. வயதான் முதிர்ந்தவர் கூட அப்படியே கட்டி வாரி அணைச்சு தான் பேர பிள்ளை வந்துட்டாரு, தான் பிள்ளை வந்துட்டாங்கன்னு ஒவ்வொரு தாய்மார்களும் கொண்டாடினாங்க. அந்த அளவுக்கு மக்கள் பக்கத்துல அன்னைக்கு அண்ணாமலை போனாரு. ஆனா மேடையில் நேற்று ஒரு நிகழ்ச்சி ஒரு சம்பவத்தை பார்த்தேன் நான். தலைவர் விஜய் உட்கார்ந்து சேர்ல உட்கார்ந்து செல்ஃபி எடுக்கலாம். என்ன கொடுமை சரவணன், இதெல்லாம் என்ன கொடுமை! ஒரு தொண்டன் உன் கட்சிக்காக நேரம் ஒதுக்கி பணத்தை ஒதுக்கி உன் கட்சிக்காக வந்திருக்க ஒரு தொண்டன் உன்கிட்ட நின்று போட்டோ எடுக்க முடியல அப்படின்னா நீ எப்படி தமிழக மக்களுக்காக குரல் கொடுத்துருவ? எப்படி உன்னை தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும்? நீங்க எந்த விதத்துல அரசியலுக்கு வந்து பொருத்தமானவரா இருக்க முடியும்? சினிமா பிரபலம் போலயே நீங்க நடந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அரசியல் களம் என்பது தலைவர்கள் மக்களோட மக்களா இயல்பு வாழ்க்கையோட ஒன்றித்து அவர்களுக்கு அன்றாட வாழ்வில் என்ன நடக்குது, இன்ப துன்பங்கள் என்ன, அவர்களுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு தெரிஞ்சுக்க கூடிய ஒரு தெளிவான ஒரு தலைவன் தான் மக்களுக்கு தேவை. உங்களால உங்களோட கட்சி தொண்டன் ஒருத்தர் வந்து நின்று அவரால் உங்கள்ட்ட ஒரு போட்டோ எடுத்துக்க முடியல, நீங்க உட்கார்ந்து அந்த சேரை கட்டி பிடிச்சி எடுக்கிறார் அப்படின்னா என்ன ஒரு அவல நிலை. அப்ப தமிழக மக்கள் வாக்களிச்சு நாளைக்கு இதே நிலைமை தானா? சிம்பாலிக்கா சொல்லிட்டு போயிட்டாரு நான் நினைக்கிறேன். எனக்கு ஓட்டு போட்டா என் சேரை தான் நீங்க கட்டி பிடிச்சு நிக்க முடியும், நானும் இப்படித்தான் அப்படின்னு மேடையில பகிரங்கமா சொன்னதா தான் நான் பாக்குறேன்.
சார், மேடம், நீங்க பேசும்போது வடிவேலு அவர்களை சொன்னீங்க. வடிவேலு வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து தாக்கி அரசியல் பேசியதை நம்ம பார்த்திருக்கோம். இப்போ அவர் மறுபடியும் செகண்ட் இன்னிங்ஸாக அரசியலுக்குள்ள, அதாவது அரசியல் ஒரு கட்சியை சார்ந்து மேடைகள்ல பேசுறாரு, மும்மொழி கொள்கை சம்பந்தமா பேசுறாரு மேடையில. இப்போ வந்து விஜய் எதிர்ப்பதற்காக அவர் திரும்பியும் களம் கண்டிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
நன்றி மறப்பது நன்றன்று, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது அப்படின்னு தான் நான் வடிவேலு அவர் திரு வடிவேலு அவர்களை நினைப்பேன். ஏன் அப்படின்னா அவர் பிறந்த அதே மதுரை மண்ணில தான் நானும் பிறந்திருக்கேன். அவர் வீட்டுக்கு பக்கத்துலதான் என் வீடு மதுரையில இருக்கு. அவரை பத்தி எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு நபர் எனக்கு விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு ஆளுமை.
ஓ. ம்.
அப்படி அவரை கொண்டு போய் திரைத்துறையில விடல அப்படின்னா, திரைத்துறையில அவரை கால் பதிச்சு விட்டு சின்ன கவுண்டர் அப்படின்ற ஒரு படத்துல சின்ன ரோல் கொடுத்து ஒவ்வொரு நாளும் அரை டஜன் ஆடையும் கொடுத்து பணமும் கொடுத்து நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க தவறி இருந்தா வடிவேலு என்கிற கதாபாத்திரம் இன்றைக்கு தமிழகத்தில் நிலைச்சிருக்க முடியாது, இருந்திருக்க முடியாது. அப்பேற்பட்ட வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு உத்தம தலைவன். அவருக்கு அவர்தானே தலைவர், அவர்தானே அவருடைய இறப்புக்கு கூட வராத ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு மனிதனா தான் நான் பாக்குறேன்.
ம்.
என்ன வேணாலும் பேசலாம். இன்னைக்கு திமுக அம்மையார் ஜெயலலிதா வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா வாய்ப்பூட்டு சட்டம் போட்டோம், அப்படி வாய் மூடிவாரு. எங்க இருக்காரு வடிவேலு அப்படின்னு தெரியாம அமைந்து ஓடி ஒளிஞ்சிருவாரு. ஆனா எப்பெல்லாம் திமுக ஆளும் கட்சியா வருதோ அப்ப மட்டும்தான் இவர் வேலை பார்ப்பாரு, அப்ப மட்டும்தான் வாய் திறந்து பேசுவாரு. மேடை மேடைக்கு இவரோட நகைச்சுவை பேச்சுக்கள்லாம் வெளிவரும். அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அப்படியே புகழாரம் சூட்டி அப்படி பேசியிருக்காரு. அப்பதான் நான் என்னன்னு கேள்விப்பட்டேன், என்ன அண்ணன் இப்படி பேசுறாங்க அப்படின்னு கேட்டபோதான் தெரிஞ்சிச்சு. காட்டுப்புறம் நான் திருப்புவனம், எங்க ஊருக்கு பக்கத்துலதான் பரமக்குடி. அந்த பரமக்குடியில இருந்து ஒரு அவங்களோட குலதெய்வ கோயில்ல இருக்க சுத்தி வட்டாரத்துல உள்ள எல்லா இடத்தையும் ஆட்டையை போட்டு ஒரு பத்திரம் போட்டு முடிச்சு கொடுத்திருக்காரு அறநிலைத்துறை அமைச்சர். அப்ப களவாணிக்கு களவாணி நண்பன் அப்படிங்கிற மாதிரி, எதிரிக்கு எதிரி தோழன் அப்படிங்கிற மாதிரி மக்கள் பேசிக்கிறாங்க. வடிவேலு வந்து அவரோட கோயில் குலச்சொத்தை அவர் பேருக்கு அபகரிச்சுக்கிட்டாரு அப்படின்னு மக்கள் ஒரு போராட்டமே நடத்தினாங்க. அதை மீடியால ஃபுல்லா கவர் பண்ணாங்க.
ம்.
ஆனா மக்கள் குரல் எடுபடலை. ஏன் அப்படின்னா ஆளும் திமுக அரசின் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவோட சொந்த பக்கத்துல சேர்ல உட்காரக்கூடிய சகோதரனா வடிவேலு அவர்கள் இருக்கிறதால அவர் என்ன தேவையோ அந்த காரியத்தை சாதிச்சுக்கிட்டாரு. இதெல்லாம் ஒரு குழப்பம் அவங்களுக்கு. குலதெய்வ கோயில்ன்றது எல்லாருக்கும், கோயில் என்பது ஒரு பொது உடைமை சொத்து. திமுக அரசு ஒவ்வொரு நாளும் அந்த உண்டியலை திருடி தின்னு கொழுக்கிற மாதிரி நீங்களும் உங்க குலதெய்வ கோயிலை பக்கத்துல வச்சுக்கணும், நீங்களே ஆட்சி நடத்தணும், நீங்களே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? 10 பங்காளிகள் சொத்து பாவமளவிற்கு பஞ்சம் வச்சுக்க கூடாது, அது தெரியாதா உங்களுக்கு? அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் வந்து திமுகக்கு சொம்படிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இது திமுகவுக்கு சரிவுதான். மக்கள் நாளுக்கு நாள் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எங்க பரமக்குடி பகுதியா இருக்கட்டும், ராமநாதபுரம் மாவட்டத்தை சுத்தி அந்த கோயிலை சுத்தி எல்லா ஆட்களுமே நீ திமுக ஓட்டு போட மாட்டாங்க. வடிவேல் நினைக்கிறாரு நம்மளோட வாக்கு வங்கியை திமுக அதிகரிச்சு கொடுத்துருவோம், நம்மளாலதான் வாக்கு விழுக போகுதுன்னு நினைக்கிறாரு. ஆனா இல்ல, கட்டாயம் அதனால மிகப்பெரிய தோல்வியை தான் தழுவும் திமுக.
மேம், நம்ம பேசிக்கொண்டிருக்கும் இந்த நாள்ல பரபரப்பான ஒரு சம்பவம் நடக்குது. சீமான் அவர்கள் வந்து கைதா, இன்னைக்கு நைட்டு கைதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இஷ்யூ கூட போயிட்டு இருக்கு. தொடர்ந்து அவர் காலையில கொடுத்த பேட்டியா இருக்கட்டும், நேற்று வந்து அந்த காவலாளியை வந்து காவல்துறை வந்து குண்டு கட்டா தூக்கிட்டு போனதா இருக்கட்டும், இந்த மாதிரியான சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இன்னைக்கு பூரா அவருடைய பேட்டியை சுற்றியே ஊடக வலைத்தளங்கள், சமூக வலைத்தளங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கேள்வி மேம்.
அண்ணன் சீமான் வந்து எலியில மாட்டின பொறி போல தவிக்கிறாரு, பொறியில் மாட்டில எலி போல தவிக்கிறாரு அப்படின்றத அவரோட முகபாவனைகள் சொல்லுது. நான் நிறைய அவரை டிவியில ஓயாம பார்த்துட்டு என்ன அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது சொல்றாரு, அந்த அம்மையாருக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்னு அவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் ஒரு பேட்டியில என்ன சொல்றாரு, 15 ஆண்டுகள் நாங்க ஒன்னா இருந்தோம் அப்படின்னா அவங்களோட விருப்பத்தின் பேர்ல தான் நாங்க இருந்தோம், அவங்க விருப்பம் இல்லாம ஏன் கூட அப்படின்னு ஒரு கொச்சை வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஒரு பேட்டி ஒண்ணு பார்த்தேன், எனக்கு மன வேதனை ஆயிடுச்சு. ஒரு பெண்ணா என்னால தாங்கிக்கவே முடியல. சுத்தி ஒரு 10-20 மகளிர் சுத்தி நிக்கிறாங்க, நடுவுல இவர் மட்டும் சேர் போட்டு உட்காந்து பெண்களை பக்கத்துல அமர வச்சுக்கிட்டு ஒரு சகோதரிகள் அவங்க ஒரு கட்சிக்கு உங்களை நம்பி வந்திருக்காங்க, அவங்க முன்னில என்ன பேசுறோன்ற ஒரு அறிவு இல்லையா? சாதாரண ஒரு உங்களுக்கு ஒரு புரிதல் இல்லையா? பெண்களை பத்தி ஒரு புரிதல் கிடையாதா? எவ்வளவு ஒரு கேவலமான கொச்சையான வார்த்தை பயன்படுத்துறீங்க.
மேம், இத வந்து அவர் வந்து ஏன் இந்த மாதிரி பேசினாருன்னு சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, 14 வருடத்துக்கு அப்புறம் திரும்பி அதே கேஸையே எடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து இவர் வந்து இன்றைக்கு 8% வாக்கு வச்சிருக்காரு. தொடர்ந்து வந்து இவர் பேசுவது வந்து ஆளும் கட்சிக்கு ஒரு பாதிப்பு கொடுக்கறனால ஆளும் கட்சி இந்த மாதிரியான ஒரு போக்கை கையாளுகிறார்கள். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட வழக்குகள் அவர்கிட்ட இருக்கு. சோ அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சுதான் இன்னைக்கு பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இவ்வளவு வழக்குகளை வந்து தோண்டி எடுக்க முடியாத இந்த வழக்கை மட்டும் ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா, திமுக அரசோட கபட நாடகமா கூட இருந்தா கூட அதை மெய்ப்பிக்க வேண்டிய கடமை, தார்மீக பொறுப்பும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்குதானே. அவர் என்ன சொல்லிருக்கணும், பெண்களை இழிவுபடுத்தாம இந்த ஒரு கண்டன பதிவை நான் கோர்ட்ல கட்டாயம் நீதிமன்றத்துல அணுகி நான் என் முறையான தாக்குதல் செஞ்சு நான் என்னோட விஷயங்கள் இருக்கோ அதுல முன் வைப்பேன், இதுல என் மேல குற்றம் இல்லைன்றதை நிரூபிப்பேன், அப்படிதான் பேசணுமே தவிர அவர் என்ன வார்த்தை சொல்றாரு, குச்சுக்குள்ள இருந்த பிள்ளைய தூக்கிட்டு போய் பொண்ணை தூக்கிட்டு போய் சோளக்காட்டுக்குள்ள வச்சு நான் கெடுத்துட்டேனா, எவ்வளவு பெரிய வார்த்தை. ஒரு நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சியோட ஒரு தலைவர் நீங்க, உங்களை நம்பி 8% வாக்குகள் அளிச்ச மக்கள் உங்களை நம்பி இருக்காங்க, எத்தனை இளைஞர்கள் இளைஞர்கள் உங்க பின்னாடி நிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நீங்க இதை யாரை கொச்சப்படுத்த இந்த வார்த்தை? உங்களுக்கு வாக்களிச்ச பெண்களை கொச்சப்படுத்துறீங்களா? பெண் பிள்ளைகளை பத்த அம்மாமார்களை கொச்சப்படுத்துறீங்களா? உங்கள் வீட்டுக்கு உங்களுக்கு வாக்களித்த உங்க ஆண்மகன்களோட மனைவிமார்களை கொச்சப்படுத்துறீங்களா? யாரை கொச்சப்படுத்துறதுக்கு இந்த வார்த்தை பேசுறீங்க? ஒரு ஒரு அரசியல் நாகரிகம் வேணாமா? நீங்க ஒரு யார் முன்னாடி பேசுறோம், ஒரு பொது இடத்துல எப்படி பேசுறோம், எந்த மாதிரி வார்த்தைகளை பிரகடனப்படுத்தணும் அப்படின்னு தெரிய வேணாமா?
அதுக்குதான் அவர் இன்னொரு பேட்டியில கூட சொல்லியிருக்காரு, மேடம் நான் ஒன்னும் மேடையில பேசுறதை விட நான் நல்லா தாங்க பேசியிருக்கேன், மேடையில எல்லாம் மத்த கட்சிக்காரங்க எல்லாம் எவ்வளவு மோசமா பேசுறாங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு.
திமுக காரங்களோ மத்தவங்களோ பேசுறாங்க அப்படின்னா அதே தான் நானும் செய்வேன் அப்படின்னா நீங்க எதுக்கு மாற்று அரசியல் பண்ணணும்? மக்கள் எதுக்கு உங்க பின்னாடி திரும்பணும்? அப்ப எல்லாரும் போலதான் நானும் பேசுவேன், திமுக காரன் என்ன செய்யறானோ அதான் நானும் செய்வேன், அவன் 3 பொண்டாட்டி வச்சிருந்த மாதிரி நானும் 3 பொண்டாட்டி வச்சுக்குவேன் அப்படின்றதாக பேச நம்ம வந்திருக்கோம் மாற்று அரசியலுக்கு. தமிழகத்தை மீட்டெடுத்து ஒரு நல்லதொரு வழிகாட்டணும்னு சொல்லி நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்க அரசியல் வழி இருக்கணும். பெண் பிள்ளை, நீங்க ஒரு பெண் பிள்ளைய உங்களோட பொது விஷயம், அது உங்க சொந்த விஷயம், பொது வழியில பேச விரும்பல. உங்களுக்கு பிடிக்குதோ உங்க பெண் அந்த பொண்ணு நீங்க பேசுறீங்களா பழகுனீங்களா, அது உங்களோட தனிப்பட்ட உரிமை. அதை நீங்க சொல்ல வேண்டிய விதம் ஒண்ணு இருக்குல்ல, எவ்வளவு அழகா எடுத்து சொல்லியிருக்கணும் மக்களுக்கு. இந்த விஷயத்தை நான் நீதிமன்றத்துல அணுகி என் மேல எந்த விதமான தவறும் இல்லைன்னு நான் நிரூபிச்சுட்டு வருவேன் அப்படின்னு சொல்றத முடிச்சிருக்கணும். பெண்களை எவ்வளவு இழிவுபடுத்துற கொச்சையான வார்த்தைகள் பேசுறீங்க நீங்க. பெண் பிள்ளைகளை பெறலன்றனால உங்களுக்கு அந்த அருமை தெரியல அப்படின்னு நான் நினைக்கிறேன். பெண் பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு தாய்மார்களை பார்க்கும்போது என்ன வார்த்தை இது அப்படின்னு கொதிச்சு போச்சு. எவ்வளவு வேதனை இது. இப்படிதான் ஒரு அரசியல் தலைவர் பேசுவாங்களா? இவரை நம்பி எப்படி வாக்களிக்க முடியும்? எவ்வளவு பேர் இவங்க பெண்கள் இவங்க பின்னாடி பயணம் பண்ண முடியும்? கட்சியில இருக்க பெண்கள் என்ன நினைப்பாங்க? கட்சிக்கு அனுப்புற அவங்க வீட்டு ஆண்மகன்கள் என்ன நினைச்சு இனிமே அனுப்புவாங்களா? இதனால யாருக்கு சீர்கேடு? உங்களுக்கு தான் சீர்கேடு.
மேடம், தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். தவெக வந்து தன்னுடைய ஆண்டு விழால ஒரு வார்த்தை சொன்னாரு, நாங்க வந்து எதிர்கட்சின்ட்டு. அதற்கு இபிஎஸ் சொல்றாரு, இங்க எல்லாருமே ஆளுங்கட்சியை தவிர அவங்க எதிர்க்கிற எல்லாருமே எதிர்கட்சி தான், ஆனா கூட அதிகாரப்பூர்வ எதிர்கட்சி நாங்க தான் அப்படின்னு இபிஎஸ் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் பார்வை?
தற்காலிகமா அவர் சொல்ற இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் அரசியல் ஒரு முகத்தை காட்டி டிவிக்கு ஒரு மேடையை போட்டுட்டாங்களே அப்படின்றக்கா இபிஎஸ் உள்ள வந்திருக்காரு, நானும் களத்துல இருக்கேன் என்ன கொஞ்சம் பாருங்க அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் சொன்ன வார்த்தை வந்து எல்லாருமே எதிர்கட்சி தான், உண்மைதான். ஆனா வந்த 2 ஆண்டுகள்ல 2வது ஆண்டு தொடக்க விழாலேயே நாங்க தான் பிரதான எதிர்கட்சின்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அப்ப ஒரு வாக்கு வங்கி மக்கள் மத்தியில வாங்கல, இன்னும் நீங்க ஒரு தேர்தலை சந்திக்கல, நீங்க வந்து நாங்க தான் பிரதான எதிர்கட்சின்னு சொன்னீங்கன்னா 11.7% வச்சிருக்க பாஜக என்ன சொல்லும்? தமிழர் அண்ணாமலை அப்படின்ற ஒரு பெரிய பிம்பம் இங்க இருக்காரு, ஒரு பெரிய ஒரு தலைவர் இங்க இருக்காரு.
மேம், நீங்க அப்படி பாத்தீங்கன்னா 15% மேற்பட்டு 20% வைத்துக் கொண்டிருக்கும் அதிமுக தானே மேடம் எதிர்கட்சி.
ஆமா, நாங்க சொல்லுவோமே, நாளைக்கு எங்க கட்சியில சொல்லிருவாங்க பாஜக தேசியத்துல இருந்து யார் அறிவிக்கிறாங்களோ அவங்க கட்டாயம் முதலமைச்சரா எங்க இதுல யார் தலைவர் நாங்க உருவாக்கிடுவோம், வச்சிருக்காங்க, கொடுப்பாங்க எங்களுக்கு. ஆனா ஏடிஎம்கேல யார் தலைவர்னு சொல்றது? யார் அந்த வாக்கு வங்கி வச்சிருக்காங்க?
இருக்காரே மேடம், இபிஎஸ் தான் இருக்காரே. அவர் தான் இரட்டை இலைக்காக போராட்டம் பண்ணாரு, பொதுச் செயலாளர், அந்த அந்த ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர்னா போராட்டம் பண்ணி அவங்களோட மாவட்ட செயலாளர்னா இவர் தான் தலைமைன்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களே மேம்.
இபிஎஸ் ஒரு பக்கம் அவங்களோட ஆதரவாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. அப்ப ஓபிஎஸ் ஆதரிக்கிறவங்க இருக்க தானே செய்யறாங்க, அவங்க ஒரு பக்கம் ஆதரிக்கிறாங்களே, டிடிவி ஆதரிக்கிறவங்க ஒரு பக்கம் இருக்காங்கல்ல. இப்படி எல்லாரும் இருந்தா யாரை நாங்க சொல்றது?
மேடம், அவங்க வந்து அதிமுகல தானே இருக்காங்க. அதிமுக தாண்டி டிடிவிக்கோ ஓபிஎஸ்க்கோ தனியா பிரிஞ்சு வரல இல்ல.
இதெல்லாம் அதிமுகவின் சங்கமம் தானே.
ஒரே அதாவது தொண்டர்கள் கிட்ட வந்து ஒரு பக்கம் இருக்கலாம், தொண்டர்களுடைய பார்வை பிடித்த அரசியல் தலைவர் பக்கம் இருக்கலாம். இப்ப பாஜகவே எடுத்துக்கோங்களேன், நிறைய பேருக்கு வந்து திரு பாஜக தலைவர் திரு அண்ணாமலையை பிடிச்சிருக்கலாம், நிறைய பேருக்கு மதிப்பிற்குரிய தலைவர் தேசிய தலைவர் எச் ராஜாவை பிடிச்சிருக்கலாம், அப்புறம் பொன்னார் அவர்களை பிடிச்சிருக்கலாம், தமிழிசை அம்மாவை பிடிச்சிருக்கலாம், அது தொண்டர்களுக்கு பிடிச்சிருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா வந்து மாவட்ட செயலாளர்களோ இல்லைன்னா ஒரு பொறுப்புல இருக்கிறவங்களோ யாரை நோக்கி நகர்றாங்கிறது தானே முக்கியம். அப்படி பார்த்தா இபிஎஸ் தானே அவர் அதிமுகவின் நிரந்தர தலைவராக இருக்காரு இன்னி வரைக்கும்.
நிரந்தர தலைவரா இருக்க முடியும் எப்படி மேம் சொல்ல முடியும்? அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலை, கால சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா அவர் தானே மற்ற தலைவர்களையும் அரவணைச்சு ஒருங்கிணைத்து ஒன்று சேர கொண்டு போயிருக்கணும் இல்ல? அப்படி கொண்டு போக தவறிட்டார் தானே. அவர் எல்லாரையும் அரவணைச்சிருக்கணும் இல்ல? நம்ம தான் தலைவர் அப்படின்னா தலைவர் தலைமை பண்பு என்பது என்ன? மற்ற அனைவரையும், அதில் உள்ள மற்ற கிளை தலைவர்களா இருக்கட்டும், மற்ற இதர தலைவர்களா இருக்கட்டும், எல்லாரையும் அரவணைச்சு ஒரு சேர கொண்டு போய் கட்சி ஒரு கூட்டமைப்போட வச்சிருக்கிறதானே தலைவரோட பண்பு. அந்த மாண்பு இல்லை அப்படின்ற போது எப்படி நம்ம தலைவர்னு சொல்ல முடியும்? அந்த கட்சிக்கு அவர் தான் பொறுப்பாளர் எப்படி நிரூபிக்க முடியும்? அந்த கட்சி தலைமை அது ஏடிஎம்கே தான் முடிவெடுக்கணும். அதிமுகவின் பொறுப்பே அது. மக்களின் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்பு. மக்கள் என்ன சொல்றாங்களோ அதான் நடக்கும்.
அப்போ வந்து நீங்க எதிர்கட்சி இல்ல, அதிமுக தான் எதிர்கட்சி.
நாங்க தான் எதிர்கட்சி. 2026ல கட்டாயம் பாருங்க, களம் சூடு பிடிக்கும், அனல் பறக்கும், மக்களின் பார்வை பாஜகவின் மீது விழுந்தது, வாக்குகளும் சதவீதமும் உயர்ந்து பிரதான எதிர்கட்சியாக சட்டசபையில் அமரக்கூடிய ஒரே ஒரு கட்சி பிஜேபி தான்.
மேடம், முதலமைச்சர் வந்து நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, தமிழால் பிழைத்தோம், தமிழை நம்பினோம், அதனால வெளியில வந்துட்டோம், ஏன்னா வந்து இந்த இந்திய திணிச்ச நிறைய மொழிகள் காணாம போயிருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. இதை பற்றி உங்கள் பார்வை என்ன மேடம்?
அதுக்கு அண்ணாமலைஜி ஒரு பதிலளிச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு அழகான ஒரு அரசியல் ஆளுமை, தெளிவான தலைவனோட பதிலா இருந்தது. அதாவது டெய்லி ஒரு ரீல்ஸ் போட்டு கொலைகாரர்கள் மத்தியில அவங்கதான் கொலை பண்ணிட்டு ரீல்ஸ் போடுறாங்க உங்க ஆட்சியில அப்படின்னா, நீங்களும் ஒரு ரீல்ஸ் போட்டு ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க. என்னன்னா சின்ன வயசுல உங்களோட திரைத்துறையோட கனவை நீங்க நனவாக்கிக்கிட்டு இருக்கீங்க இப்ப ரீல்ஸ் போட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் என்னன்னு
அப்படி பார்த்தா பாஜக ரீல்ஸ் போடுறது இல்லையா மேம் பாஜக தலைவர்கள்?
பாஜக தலைவர் ரீல்ஸ் போடுறோம் அப்படின்னா நாங்க செய்த தொண்டுகள், மக்கள் நம்ம கொண்டு போன பணிகள், நாங்க என்ன பாரத பிரதமர் திட்டங்கள், மக்களுக்கு என்ன இடையூறு வந்து அதை போய் காப்பாற்றிருக்கோம், மக்களுக்கு இனிமே என்ன செய்யணும், இதை பத்தி தான் போட்டிருக்கோம். ஆனா நாங்க சேர்ல ரெட்டினங்கால் போட்டு உட்கார்ந்து கண்ணாடி போட்டு எங்களை மிகப்படுத்திக்க கூடிய ரீல்ஸ் போட்டதில்லை. அது போட்டது யாரு? நம்மளோட தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், நம்மளோட முதலமைச்சர், மாபெரும் தலைவர்னு சொல்லி கொண்டாடுறாங்களாம். நினைச்சு பார்க்கவே வேதனையா இருக்கு. இவர் எப்படி தலைவரை ஏத்துக்க முடியும்? தலைவர் எப்படி கொண்டாட முடியும்? எப்படி இவங்க ஆட்சி, அரசியல் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தமிழகத்துல எத்தனை கொலை, கொள்ளை, 3 வயது பிள்ளை கற்பழிப்பு எங்காவது உண்டா? எந்த தமிழ்நாடு தவிர வேற எந்த ஒரு பிற மாநிலங்களாவது இந்த மாதிரி ஒரு கேவலமான நிலை உண்டா?
3 வயது குழந்தைக்கு என்ன மேம் தெரியும்? 3 வயசு குழந்தை கற்பழிக்கப்படுது அப்படின்னா அதை பாலியல் பலாத்காரம் பண்றான், அதனால அந்த குழந்தை தாக்கப்பட்டு உயிருக்கு போராடுது அப்படின்ற போது என்ன இதுக்கு காரணம் அப்படின்னா, திரும்படி நாங்க சொல்றோம், ஒவ்வொரு முறையும் ஏன் வலியுறுத்துறோம், பாலியல் பலாத்காரம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா தண்டனை கடுமையாக்கப்பட்டால் குற்றங்கள் குறையும். இவங்க வந்து ஜாபர் சாதிக் மாதிரி ஆட்களா இருக்கட்டும், ஞானசேகரன் மாதிரி ஆட்கள்லாம் தம்பின்னு சொல்றதும் அண்ணன்னு சொல்றதும் இவங்களை வச்சு கொண்டாடுறதுனாலதான் அடுத்தடுத்து நம்ம திமுக ஆட்சி தானே, நம்ம உள்ள போனா நாளைக்கே வெளியே வந்துடலான்ற மெத்தன போக்குலதான் நாளுக்கு நாள் கொலை குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இதனால தமிழகம் சுடுகாடா மாறிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தெரியாம பொம்மை முதல்வர் ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காரு. யார சொல்லி நோகுறது? நாங்க தமிழக மக்கள் என்ன பாவம் செய்தோமோ அப்படின்ற அளவுக்கு ரொம்ப நொந்து போய் வேதனைப்பட்டுட்டு இருக்கோம். என்ன கொடுமை இது, தமிழ்நாட்டுக்கு வந்த சோதனை. இவ்வளவு பெரிய கொடுமை எல்லாம் எந்த ஒரு மாநிலத்திலுமே நடக்கல, தமிழகத்துல மட்டும்தான் நடக்குது. கொலை குற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டோ, அந்த குற்றவாளிகள் தப்பிச்சு கொண்டோ, கொலை செய்யறத ரீல்ஸ் போட்டு கொண்டாடுறான் அப்படின்னா அவனுக்கு என்ன சட்டத்தின் மேல நம்பிக்கை இல்லை, அந்த காவல்துறை மேல பயம் இல்லாததான காரணம். இதெல்லாம் யாரால வந்தது? ஒரு முதல்வர் தன்னோட கடமையை சரிவர செய்து தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டு பெண் பிள்ளைகளை தொடக்கூடிய ஒவ்வொருக்கும் சிறை சேதம்னு சொல்லியிருந்தா கட்டாயம் இந்த இடத்துல தண்டனைகள் பெறதுக்கு வாய்ப்பே இல்லை, குற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ரொம்ப நன்றி மேம். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் இனி வரும் காலங்களில் இது போல ஒரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மேம். நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி.